Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth std Englishல ப்ரோஸ் வந்து four the attic இந்த லெசனை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த இப்போ வந்து இந்த வீடியோவில் இந்த லெசன் இருக்கிற டூ மார்க் கொஸ்டின் தான் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா டூ மார்க்கும் சரி, நம்ம எயிட் மார்க் கொஸ்டினும் வந்து ஈஸியாக வந்து எழுதலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Answer the following question in two or three சென்டென்சஸ்ல வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Write a few lines about the owner of the shop. சில வரிகள் வந்து இந்த ஓனர், இந்த டீ ஷாப்போட ஓனரை பத்தி வந்து எழுத சொல்லியிருக்காங்க. Nagan uncle, owner of the tea shop, was over sixty. Nagan அந்த டீ ஷாப்போட ஓனர் யாருன்னா வந்து நாகன். அவர் வந்து எல்லாரும் அங்கிள்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப நாகன் அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. நாகன் அங்கிள், என்ஏஜிஎன், நாகன் அங்கிள். இவர் தான் யாரு? இந்த ஓனர், டீ ஷாப்போட owner. Owner of the tea shop was over sixty. Sixty அறுபது வருஷமா அந்த கடையில அவர் வந்து இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஓனரா வந்து இருக்காரு, அந்த கடையை நடத்திட்டு இருக்காரு. He was rustic in appearance with neatly combed white hair. இவர் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாருன்னா, ரஸ்டிக்னா என்னதுன்னா ஒரு கிராமத்து ஆளு போல வந்து இருக்காரு தோற்றம். அப்ப எப்படி இருந்தாரு அதே மாதிரி ஒரு கிராமத்து தோற்றத்தோட வந்து இருக்காரு. Rustic, R U S T I C, rustic, T I C, rustic. Appearance, அப்பியரன்ஸ்னா என்னது? அப்பியரன்ஸ்னா தோற்றம்னு அர்த்தம். A P P E A R A N C E, appearance, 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 appearance. With neatly, நீட்டா கோம்டு, நல்லா கோம்டுன்னு அது தலையை வந்து நீட்டா வந்து வாரி இருக்காரு, கோம்டு வாரி இருக்காரு. ஒயிட் ஹேர், ஃபுல்லா ஒயிட்டா வந்து இருக்கு அவர் தலைமுடி. அறுபது வயசு ஆயிடுச்சுல, வயசானவர் தோற்றமா இருக்காரு, வயசானவரா இருக்காரு பாக்குறதுக்கு. He was wearing a dhoti and a blue striped shirt under a green shawl. இவர் வந்து என்ன ட்ரெஸ் போட்டிருக்காராம்? வியரிங், வியர்னா போட்டிருக்காரு, ட்ரெஸ் போட்டிருக்காரு. என்ன வியர் பண்ணிருக்காரு? தோத்தி, வேஷ்டி வந்து கட்டியிருக்காரு. D H O T I, dhoti and a blue striped shirt. Blue கலர்ல ஒரு கோடு போட்ட ஒரு ஷர்ட் வந்து போட்டிருக்காரு. Striped, S T R I P E D, striped shirt under a green shawl வந்து போட்டு கீழே வந்து இருக்கு கிரீன் ஷால். இதுதான் அவரோட தோற்றம். அவரோட டீ ஷாப் ஓனரை பத்தின தகவல் வந்து இதுதான் இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இந்த ஃபுல்லா எல்லா கொஸ்டின் நீங்க படிச்சு வர வர இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஃபுல்லா வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வந்து பாருங்க. இன்னும் எயிட் மார்க் கொஸ்டின் அந்த ஸ்டோரி அழகா தெரியும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த ஸ்டோரியை நீங்க அப்புறம் ஓனாவே எக்ஸாம்ல வந்து எழுதலாம். எந்த ஒரு கஷ்டமும் வந்து உங்களுக்கு இருக்காது.
செகண்ட் பாருங்க, second question, what was the daily routine of Sanyal? இந்த சானியலோட டெய்லி ரொட்டைன் என்னன்னு வந்து கேட்குறாங்க. Sanyal went to Nagan uncle's tea shop and had tea and biscuits there and place pays for them. This was the daily routine of Sanyal. இந்த ஸ்டோரி நீங்க ஃபுல்லா படிச்சீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு கேரக்டரும் வந்து என்னென்ன பண்றாங்க அப்படின்றத தான் இந்த டூ மார்க் கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல வந்து யாரை வந்து நாகன் அங்கிளை பத்தி வந்து சொல்லியிருக்காங்களா, ரெண்டாவது வந்து சானியலை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின்ல பாருங்க, சானியல் என்ன பண்ணுவாரா, டெய்லி நாகன் அங்கிளோட டீ ஷாப்புக்கு வந்து போவாரு. போயிட்டு டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்டு பே பண்ணுவார். அதுக்கு பைசா வந்து எப்பவுமே வந்து கடன்லாம் வைக்க மாட்டாராம், கரெக்டா சாப்பிட்டு அதுக்கு பே பண்றாருன்னு சொல்றாங்க. இதுதான் அவரோட டெய்லி ரொட்டீனாவே வந்து இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின் பாருங்க. Why was there a sudden change in Aditya's expression? ஆதித்யாவோட திடீர்னு ஒரு மாற்றம், தோற்றத்தோட மாற்றத்துக்கு என்ன காரணம்னு கேக்குறாங்க. When Sanyal recited the poem, Aditya recognized Sanyal, remembered the stolen medal and realized his mistake. So there was a sudden change in Aditya expressions. Expression. அதாவது என்ன அவரோட எக்ஸ்ப சடனா சேஞ்ச் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா, வென் சானியல் என்ன பண்றாங்க, ரிசைட்டட்னா ரிசைட்டட் த போயம்னா போயம் வந்து திடீர்னு சானியல் வந்து அந்த டீ ஷாப்ல ஒரு போயம் வந்து ஒப்புவிக்கிறாரு, ஒப்பு சொல்றாரு. ஆதித்யா அந்த சானியல் அந்த போயம் சொன்ன உடனே ஆதித்யா வந்து ரெகக்னைஸ் பண்ணிக்கிறார், அடையாளம் கண்டுக்கிறாரு, அது வந்து சானியல் தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறாரு. ஆஹ் நான் ரிமெம்பர் பண்ணிட்டு ஞாபகம் வச்சுக்கிறாரு. ஆஹ் என்ன ஞாபகம் வருதுன்னா அப்புறம் இருக்கு the stolen medal and realise his mistake. இவர் என்ன என்ன பண்ணிருப்பாருன்னா, ஆதித்யா சானியல் கிட்ட இருந்து ஒரு மெடலை வந்து ஆஹ் எடுத்துக்கிட்டு திருடி வச்சுக்கிட்டு இருப்பாரு. அது வந்து தப்புன்னு சொல்லிட்டு இப்பதான் வந்து ரியலைஸ் பண்றாரு. So there was a sudden change. இதுதான் வந்து அவரோட எக்ஸ்பிரஷன் சடனா வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான காரணம் வந்து இதுவாக தான் இருக்கும், இதுவாக தான் இதுதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது என்ன பண்றாருன்னா, சானியல் வந்து அந்த போயம் பாடின உடனே இவருக்கு வந்து ஞாபகம் வந்தது, இதுதான் வந்து சானியல் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம சானியல் கிட்ட இருந்து அந்த மெடலை வந்து திருடின திருடினதும் அது வந்து தப்புன்றதையும் உணர்ந்து அவரோட சேஞ்ச் ஆகுது, அவரோட எக்ஸ்பிரஷன் வந்து சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்றாங்க. அடுத்த question, why did Aditya decide to visit his ancestral home? ஏன் வந்து ஆதித்யா வந்து அவங்களோட முன்னோர்கள் வீட்டுக்கு வந்து திடீர்னு போகணும்னு வந்து முடிவு பண்றாரு? ஆன்செஸ்டர்னா என்ன, முன்னோர்கள்னு அர்த்தம். வீட்டுக்கு போறோம்னு நினைக்கிறாரு. Aditya decided to visit his Ancestral home to get, get the medal which he had hidden from Saniel. என்ன பண்றாருன்னா ஆன்செஸ்டர் அவர் வந்து அவங்க ஆன்செஸ்டர் ஹோமுக்கு வந்து போறாரு. வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்றாரு, அந்த மெடலை வந்து எடுக்கிறாரு. என்ன ப- அந்த மெடலை வந்து சானியலுக்கு தெரியாம வந்து ஹிடன்னா அது மறைச்சு வச்சிருந்த மெடலை வந்து இப்பதான் வந்து அந்த பரண் மேல இருந்து வந்து எடுக்கிறாரு அவரு. அடுத்த question, what was the condition of the attic? அந்த ஆட்டிக், ஆட்டிக்னா அந்த பரண் வந்து இப்போ எந்த கண்டிஷன்ல வந்து இருக்கு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. The wall of the attic had crumbled. அந்த ஆட்டிக்கோட வால், சுவர்கள் எல்லாம் வந்து இப்படி கிரம்பிள்டு, புரோக்கன் ஆகி வந்து இருக்கு. சிஆர்யூஎம்பிஎல்இடி, கிரம்பிள்டுனா என்னது? புரோக்கன் அர்த்தம், உடஞ்சி போய் வந்து இருக்கான். ஏன்னா பழைய காலத்து அவங்க ஆன்சிஸ்டரோட வீடு, அவங்க இப்ப அந்த வீட்டுல இல்ல, வெளியூருக்கு வந்து போயிடுறாங்க. அதனால இப்ப அதை யூஸ் பண்ணாதனால ரொம்ப புரோக்கன் ஆகி வந்து இருக்கு. The attic had been to been the worst hit by wind and weather. The attic ஃபுல்லாவே என்னது worst கண்டிஷன்ல இருக்கு. அதை சுத்தி காத்தாலையும் அந்த வெதர்ஸ் கண்டிஷனாலையும் வந்து ஃபுல்லாவே வந்து பாழடைஞ்ச மாதிரி வந்து இருக்கு. The floor was strewn with twigs, straw and pigeon droppings. அந்த ஃப்ளோர் ஃபுல்லாவே, ஃப்ளோர்ல எல்லாம் என்ன அங்கங்க பொருள்லாம், ஸ்ட்ரீவன்னா என்னது ஸ்ப்ரிங்கிள்டு, அதாவது எல்லா பொருளுமே அங்க வந்து அந்த அஹ், தரையில வந்து சிதறி கிடக்குதான். அங்கங்க குச்சிலாம் வந்து இருக்கான், ஸ்ட்ராக்கள், அதாவது பீஜியன் புறாவோட டிராப்பிங்ஸ், புடா புறா போட்ட அந்த குச்சி எல்லாமே வந்து சிதறி போய் வந்து அந்த ஃப்ளோர்ல வந்து கீழே வ- கிடக்குது, சிதறி போய் கிடக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுதான் அந்த ஆட்டிக்கோட கண்டிஷன்ஸ். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Sixth question, when did Aditya heave a sigh of relief, why? எப்போ வந்து ஆதித்யா வந்து அந்த ஏதோ ஒரு பொருள் கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டாரு, ஏன் விட்டாரு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. Aditya felt guilty for the stealing medal from Saniel in his childhood and wanted to return it now. Aditya வந்து ரொம்ப கில்ட்டி ஃபீலிங்கா வந்து இருந்த ஒரு குற்ற உணர்வோட வந்து இருந்தாரு. ஏன்னா இவர் வந்து சின்ன வயசுல யாரோட மெடலை வந்து ஸ்டீல், ஸ்டீலிங்னா என்னதுன்னா திருடுறதுன்னு அர்த்தம். எஸ்டிஇஏஎல்ஐஎன்ஜி, ஸ்டீலிங் மெடல் ஃப்ரம் யார்கிட்ட இருந்து, சானியல் கிட்ட இருந்து மெடலை வந்து சின்ன வயசுல வந்து திருடிட்டு இருப்பாரு. அந்த அந்த குற்ற உணர்ச்சியில வந்து இருக்காரு. அண்டு இப்ப வந்து என்ன பண்றாரு, அதை வந்து அவங்க கிட்டே வந்து திருப்பி கொடுக்கணும், ரிட்டர்னா அவர்கிட்ட கொடுக்கணும்னு வந்து நினைக்கிறாரு. He found the medal safe in the attic. இப்போ அந்த மெடலை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அவங்களோட ஆட்டிக்ல வந்து அந்த மெடல் வந்து இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு அஹ் அவர் வந்து பெருமூச்சு, so he heaved a sigh of relief. அது கண்டுபிடிச்ச உடனே தான் இவர் வந்து அப்பாடா கண்டுபிடிச்சிட்டோம், இதை போய் நம்ம அவங்க கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வந்து பெருமூச்சு விட்டு கொஞ்சம் ரிலீஃபா ஆகுறாரு.
இதுதான். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. Why did Aditya and his friend go to the jeweller? ஏன் வந்து ஆதித்யாவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து ஜுவல்லர் கடைக்கு வந்து போறாங்கன்னு கேக்குறாங்க. Aditya and his friend went to the jeweller to find out the weight of Saniel's medal. ஆதித்யாவும் ஃப்ரெண்டும் ஜுவல்லர் ஷாப்புக்கு போயிட்டு அந்த மெடலோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்க்கறதுக்காக வந்து ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு வந்து போறாங்க. Aditya wanted to give the money for the medal to Saniel. Aditya என்ன நினைக்கிறான், அந்த மெடல் வந்து எவ்வளவு பைசாவோ அதுக்கான பைசாவை சானியல் கிட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். அதுக்காக ஜுவல்லர் ஷாப்புக்கு வந்து போறாங்க. அடுத்த question, what did Aadhi Aditya offer Saniel? ஏன் என்ன வந்து ஆதித்யா சானியல் வந்து ஆதித்யா கிட்ட கேட்கறாருன்னு பாத்தீங்கன்னா, Aditya offered Saniel a sum of one hundred and fifty rupees. Aditya வந்து என்ன ஆஃபர் பண்றாருன்னா, என் சானியல் கிட்ட சம் ஆஃப் அண்ட் அந்த மெடல் எவ்வளோ பைசாவா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி, அதாவது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து இருக்கு. ஆதித்யா இவ சானியல் கிட்ட வந்து கொடுக்குறாரு. ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து அந்த மெடலுக்கான பைசா வந்து கொடுக்க ஆஃபர் பண்றாரு. Ninth question, your grievances are absolutely justified. Who says this to whom, why? அதாவது கிரீவன்சஸ்னா என்னன்னா மனக்குறைகள் வந்து அவரோட ஆதித்யாவோட மனக்குறை கிரீவன்சஸ் வந்து அப்சல்யூட்லி கரெக்டா வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க, நீ கிடைச்சிருக்கு. அது ஏன் யார்கிட்ட வந்து நடந்திருக்கு? Who says this to whom, இது வந்து யார் வந்து யார்கிட்ட சொன்னாங்கன்னு கேக்குறாங்க. Aditya says this to Saniel. Aditya வந்து இது யார்கிட்ட சொல்றாரு? சானியல் கிட்ட வந்து சொல்றாரு. Aditya felt guilty of stealing. Aditya வந்து என்ன ஒரு கில்ட்டி ஃபீலிங்கா வந்து இருக்காரு. அதாவது சானியலோட மெடலை வந்து ஸ்டீல் பண்றதுக்காக கில்ட்டி ஃபீலிங்ல வந்து இருக்காரு. Stealing the medal, so he justified Saniel's anger and grievances. அதனால வந்து அது ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறாரு. சானியல்ஸோட ஆங்கரும் அவரோட மெடலை வந்து திருடினதுனால இவர் வந்து சானியல் வந்து எப்படி இருப்பாரு, கோபமா கோபமாவும் ஆஹ் ஒரு அவர் மேல வந்து ரொம்ப கோபமா வந்து இருக்கிறாரு. அதுக்கு வந்து இவர் வந்து ஜஸ்டிஃபை, அவர் வந்து கோபம் வந்து நியாயமானதுதான் அப்படின்னு வந்து இவர் ஜஸ்டிஃபை வந்து பண்ணிக்கிறாரு. இதுதான் இந்த டூ மார்க் கொஸ்டின்ஸ். உம் இது வந்து இந்த கதையெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம வந்து பிரீஃபா வந்து நம்ம பேராகிராஃப் கொஸ்டின்லாம் வந்து பார்க்கலாம். அப்போ இன்னும் உங்களுக்கு வந்து ஸ்டோரி வந்து நல்லா வந்து புரியும். ஸ்டோரி புரிஞ்சிச்சுனாவே நீங்க ஈஸியா வந்து எழுதலாம். அதோட ஸ்பெல்லிங் மட்டும் கொஞ்சம் நல்லா படிச்சீங்கன்னா எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஃபுல் மார்க் வந்து கண்டிப்பா எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.